அத்தியாயம் ஐம்பத்து நான்கு நுழைவுத் தேர்வும் உபகரணமும் இரண்டு. இவர்கள் சிலரை தவிர லின் ஜியா லு மற்றும் இரண்டு கட்டுமஸ்தான இளைஞர்களும் அங்கிருந்தனர். அவர்கள் லீ சினுக்கு வணக்கம் சொன்னார்கள். லாங் ஹாஃப் சென் உடனே பதிலுக்கு வணக்கம் சொன்னான். இந்த இளைஞர்களில் ஒருவன் சென் சி சற்று உயரமானவன், இரண்டாவது சென் சென் சற்று குட்டையானவன். இருவரும் அண்ணன் தம்பிகள், வீரர் கோவிலிருந்து வந்தவர்கள். லீ ஆவோ சியாவோ லாங் ஹாஃப் செனை பார்த்து சந்தோஷமாக, லீ சின் உன்னை பற்றி முன்பே என்னிடம் சொன்னாள், நீ சிறுவனாக இருந்தாலும் தைரியமாகவும் திறமையாகவும் இருக்கிறாய். நீ ஒரு திறமைசாலி என்று எதிர்பார்த்தேன் என்றான். உண்மையில் லாங் ஹாஃப் சென் மற்றும் லீ சின் வந்த பிறகு அனைவரின் பார்வையும் அவன் மீதே விழுந்தது. லீ சின் மற்றும் லின் ஜியா லு அழகானவர்கள் என்றாலும் லாங் ஹாஃப் சென்னின் தோற்றம் அவ்வளவு பிரகாசமாக இருந்தது, அது அவர்களை மறைப்பது போலிருந்தது. மாமா லீ என்னை வெறுமனே புகழ்கிறார், லாங் ஹாஃப் சென் நாற்காலியிலிருந்து பாதி எழுந்து பணிவாக பதிலளித்தான். லீ அண்ணே, நாம் முதலில் விருந்தை தொடங்குவோம். குழந்தைகள் சாப்பிட்ட பிறகு மற்ற விஷயங்களை பற்றி பேசுவோம் என்று லின் யின் ஜியா சொன்னார். லீ ஆவோ சியாவோ, சரி, அப்படித்தான் செய்வோம். யாரும் தயங்க வேண்டாம், வயிறு நிறைய சாப்பிடுங்கள் என்றார். லாங் ஹாஃப் செனை தவிர மற்ற அனைவருக்கும் இன்று என்ன பேசப்படும் என்பது தோராயமாக தெரிந்திருந்தது. மனநிலை உற்சாகமாக இல்லை என்றாலும் அது இதமாகவே இருந்தது. குறிப்பாக சென் சி மற்றும் சென் சென் ஆகிய இரண்டு அண்ணன் தம்பிகளும் உணவை வெறித்தனமாக விழுங்கிக் கொண்டிருந்தனர். அவர்கள் சாப்பிட்ட அளவு லீ சினையும் மிஞ்சியது. நிச்சயமாக லாங் ஹாஃப் சென் அதை லீ சினிடம் ஒருபோதும் சொல்ல மாட்டான். மது அருந்தாமல் சாப்பிட்ட பிறகு அனைவரின் வயிறும் சீக்கிரமாகவே நிறைந்தது. கிட்டத்தட்ட அனைத்து உணவும் இந்த சில இளைஞர்களின் வயிற்றுக்குள் சென்றிருந்தது. லீ ஆவோ சியாவோ பேசத் தொடங்கினார். டீமான் வேட்டை தேர்வு போட்டி தொடங்கவிருக்கிறது. நீங்கள் ஐவரும் எங்கள் ஹாவ்யூ நகரத்திலிருந்து போட்டிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்தவர்கள். இந்த உணவு உங்களை பலப்படுத்தவும் அதே நேரத்தில் உங்களை எச்சரிக்கவும் தயாரிக்கப்பட்டுள்ளது. சரியான நேரம் வந்ததும் லாங் ஹாஃப் சென் கையை கீழே வைத்து கவனமாக கேட்டான். லின் யின் ஜியா தொடர்ந்தார். டீமான் வேட்டை தேர்வு போட்டி எங்கள் கோவில் கூட்டணிக்கு மிக முக்கியமானது. இந்த வழக்கம் மிக நீண்ட காலமாகவே உள்ளது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக எங்கள் கோவில் கூட்டணி அரக்க இனத்தால் அழிக்கப்படாமல் இருப்பதற்கு டீமான் குழு வேட்டைகளின் பலன்களே காரணம் என்று சொல்லலாம். நாங்கள் இப்படிச் செய்வோம். எங்கள் மூன்று கிளை மண்டபங்களும் நீங்கள் தேர்ந்தெடுத்த இந்த குழந்தைகளின் தகுதிகளை அறிமுகப்படுத்தட்டும். சென் அண்ணே, நீங்கள் ஆரம்பியுங்கள். வீரர் கோவிலின் மண்டப தலைவர், உயரமான, கட்டுமஸ்தான நடுத்தர வயது மனிதர். லின் யின் ஜியாவின் வார்த்தைகளை கேட்டதும் தலையசைத்து, சென் சி மற்றும் சென் சென், நீங்கள் இருவரும் இந்த சில ஆண்டுகளாக எங்கள் வீரர் கோவிலின் சிறந்தவர்கள்.
சென்சிக்கு இந்த வருடம் இருபத்து நான்கு வயது, டீமான் வேட்டை தேர்வு போட்டிக்கு இருபத்தைந்து வயது உச்சவரம்பிற்குச் சரியாக கீழ் இருக்கிறான். அவன் ஒரு இரண்டாம் தர போர் மாஸ்டர். மிகச் சிறந்த பாதுகாப்புடன் கூடிய ஒரு பாரம்பரிய கேடய வீரன் என்றார். வீரர் கோவிலின் தரவரிசை அமைப்பு நைட் கோவிலை போலவே இருந்தது. போர் மாஸ்டர் என்பது வீரர் தொழிலின் நான்காவது படி, இது கிராண்ட் நைட் படிக்கு சமம். சென்சி மற்றும் சென் சென் இருவரும் மிகவும் நேரடியானவர்கள் போலத் தோன்றினர். சென் சன் ஹுவாவின் வார்த்தைகளை கேட்டதும் உடனடியாக எழுந்து நின்றனர். சென் சன் ஹுவா இந்த இரண்டு சீடர்கள் மீது அன்பாக இருந்தார். மேலும் பெருமையுடன், சென் சென் இரண்டு வயது இளையவன், சென் சியின் தம்பி, தாக்குதலில் வல்லவன் என்றார். லீ ஆவோ சியாவோ மற்றும் லின் யின் ஜியா இருவரும் மகிழ்ச்சியுடன் ஆச்சரியப்பட்டனர். இருபத்தைந்து வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் மட்டுமே டீமான் வேட்டை தேர்வுப் போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கப்பட்டனர். அவர்கள் தங்கள் தொழிலின் மூன்றாவது படியை அடைந்திருக்க வேண்டும். வீரர் கோவிலை சேர்ந்த இந்த இரண்டு இளைஞர்களும் நான்காவது படியை அடைந்திருந்தனர். அது அவர்களுக்கு உண்மையில் ஈர்க்கக்கூடியதாக இருந்தது. எந்தவொரு நகரத்திற்கும் தங்கள் இளைஞர்களில் ஒருவர் டீமான் வேட்டையில் சேரத் தேர்ந்தெடுக்கப்படுவது ஒரு பெரிய மரியாதை. தேர்வுப் போட்டியில் நல்ல ரேங்க் பெற்றால் தூதரகம், இராணுவ தலைமை அமைச்சர், அத்துடன் கிளை மண்டப தலைவர்கள் ஆகியோருக்கும் விருதுகள் வழங்கப்படும். லீ ஆவோ சியாவோ மிகவும் மகிழ்ச்சியாக, மிகவும் நல்லது, மிகவும் நல்லது, இளம் வயதில் பல திறமைகள். நீங்கள் போட்டியின் இறுதி கட்டத்திற்குள் நுழைய வேண்டும் என்று நான் உண்மையிலேயே விரும்புகிறேன் என்றார். மேஜ் கோவிலின் மண்டபத் தலைவர் பையூ சிரித்த முகத்துடன், அவர்களின் தொழில்களில் நான்காவது படி, அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த இரண்டு குழந்தைகளின் பாதுகாப்புடன் தகுதிச் சுற்றில் நுழைய அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இங்குள்ள அனைவருக்கும் ஜியா லு பற்றி தெரிந்திருக்க வேண்டும். அவள் எங்கள் மேஜ் கோவிலின் முழுமையான திறமைசாலி. அவளுக்கு இருபத்தொன்று வயது, ஐஸ் பைண்டிங்கில் நிபுணத்துவம் பெற்ற ஒரு மேஜ், ஏற்கனவே நான்காவது படி கிராண்ட் மேஜ் என்றார். லின் யின் ஜியா தனது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடிந்தவரை முயன்றாலும் பையுவின் விளக்கத்தை கேட்டதும் அவரது பார்வையில் இருந்த பெருமையை மறைக்க முடியவில்லை. அவர் முறை வந்ததும் லீ ஆவோ சியாவோ, இந்த குழந்தை ஜியா லுவுக்கு உண்மையில் ஒரு பெரிய ஆற்றல் உள்ளது. அவள் நிச்சயமாக எங்கள் have you நகரத்தின் எதிர்கால நம்பிக்கை என்றார். தன் தந்தை லின் ஜியா லுவை புகழ்வதை கேட்டதும் லீ சின் உடனடியாக அதிருப்தி அடைந்து லாங் ஹாஃப் செனை நோக்கித் தனது நாற்காலியை நகர்த்தினாள். அப்பா, தயவுசெய்து மற்றவர்களை பெரிதாகக் காட்டி உங்கள் சொந்த மதிப்பை குறைக்காதீர்கள். எப்படியிருந்தாலும் உங்கள் மகள் அவளை விட மூன்று மாதங்கள் இளமையாக இருந்தாலும் ஏற்கனவே மூன்றாவது படி கிராண்ட் நைட்.
லீ ஆவோ சியாவோ அவளை முறைத்து, சும்மா உள்ராதே என்றார். லீ யின் ஜியா சிரித்தார். நீங்கள் இரண்டு பெண்களே. இவ்வளவு காலம் ஆகியும் உங்கள் கருத்து வேறுபாடுகளை சற்றேனும் மறக்கவில்லையா? இந்த முறை டீமான் வேட்டை தேர்வு போட்டியில் பங்கேற்கும்போது நீங்கள் இணைந்து செயல்பட்டால் தான் போட்டிக்கு தகுதி பெற முடியும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இது மிகவும் ஆபத்தானது. அதனால் நேரம் வரும்போது உங்கள் கருத்து வேறுபாடுகள் உங்களை தடுக்க விடக்கூடாது. லீ சின் மற்றும் லின் ஜியா லு ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். பின்னர் திடீரென்று அதிகப்படியான அசைவுடன் தங்கள் தலையை திருப்பிக் கொண்டனர். நாலன் ஷு சிரித்தார். சின் அர் தனது சொந்த திறமை பற்றி எல்லாவற்றையும் ஏற்கனவே சொல்லிவிட்டாள். அவள் ஒரு பழிவாங்கும் வீரன். ஹாஃப் செனை பொறுத்தவரை நான் அவனது சாகுபடி அளவை ரகசியமாக வைத்திருக்க வேண்டும். ஆனால் அவனது வயதை நான் உங்களுக்குச் சொல்ல முடியும். ஹாஃப் செனுக்கு இந்த ஆண்டு பதினான்கு வயது, ஒரு பாதுகாப்பு வீரன். பதினான்கு வயதா? லீ ஆவோ சியாவோவுக்கு முன்பே சில உண்மைகள் தெரிந்திருந்ததைத் தவிர மற்ற அனைவரும் ஆச்சரியத்தில் மூச்சு திணறினர். லின் யின் ஜியாவின் புருவங்கள் சுருங்கியிருந்தன. அவர் மெதுவான குரலில், நாலன் மண்டப தலைவரே, நீங்கள் கேலி செய்கிறீர்களா? பதினான்கு வயது குழந்தையை எப்படி தேர்வில் பங்கேற்க அனுமதிக்க முடியும்? பங்கேற்க தகுதி பெற ஒருவருக்கு குறைந்தது ஐந்து அரக்க இன வீரர்களை கொல்ல வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா? என்றார். நாலன் ஷு அமைதியாகவும் அவசரப்படாமலும் பதிலளித்தார். இந்த குழந்தையின் ஆசிரியர் ஏ ஹுவா, எங்கள் கிளை மண்டபத்தில் அசுரா ஏ என்று அழைக்கப்படும் ஜோம்பி முகம். அவரது குணம் அனைவருக்கும் தெரியும். அவரது சீடர் டீமான் வேட்டை தேர்வு போட்டியில் பங்கேற்க தகுதியானவன் என்று அவர் சொன்னார். அவர் போய் சொல்ல வாய்ப்பில்லை. மேலும் எங்கள் நைட் கோவில் ஒரு இளம் திறமைசாலியின் உயிரை வெறும் ஒரு வேடிக்கைக்காக பணயம் வைக்காது. லின் யின் ஜியாவின் புருவங்கள் முன்பை போலவே சுருங்கியிருந்தன. லீ ஆவோ சியாவோ சென் சன் ஹுவா மற்றும் நாலன் ஷுவை பார்த்து எதுவும் சொல்லாமல் இருந்தார். பையோ அமைதியாக நாலன் ஷுவை பார்த்து, கொழுத்த நாலன், இது அவனது வாழ்க்கையுடன் மட்டும் தொடர்புடையது இல்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். குழுவை தடுக்கும் ஏதாவது நடந்தால் அது அவர்களை முழுமையாக அழிவுக்கு இட்டுச் செல்லலாம் என்றார். நாலன் ஷு சத்தமாக மூச்சுவிட்டு, பின்னர், கவலைப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ஹாஃப் செனின் சாகுபடி எந்த நிலையை அடைந்துள்ளது என்று எனக்கு தெரியவில்லை என்றாலும், இந்த டீமான் வேட்டை தேர்வுப் போட்டியின் இறுதிப் போட்டிக்கு அவன் நிச்சயமாக நுழைவான். ஐந்து பெரிய கோவில்களின் சிறப்பை அவன் பிரதிபலிப்பான் என்பதை நான் உங்களுக்குச் சொல்ல முடியும் என்றார். நாலன் ஷு எந்த தயக்கமும் இல்லாமல் இந்த வார்த்தைகளை வெளிப்படையாகச் சொன்னார். அவரது முகத்தில் அபார நம்பிக்கை தெரிந்தது.
லாங் ஹாஃப் சென் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அங்கேயே அமர்ந்திருந்தான். ஏ ஹுவா அவனுக்கு மீண்டும் மீண்டும் எச்சரித்திருந்தான், அவன் இப்போதைக்கு தனது சாகுபடி அளவை எளிதில் வெளிப்படுத்தக் கூடாது என்றும், டீமான் வேட்டை தேர்வுப் போட்டியில் முறையாக பங்கேற்கும் வரை காத்திருக்க வேண்டும் என்றும். அதனால் அவன் தற்போது தனது வாயை மூடிக்கொண்டு இருக்க மட்டுமே முடிந்தது. இந்த நேரத்தில் லின் ஜியாலு எதிர்பாராத விதமாக பேசினாள், அப்பா, மாமாக்கள், நான் நாலன் மாமாவின் வார்த்தைகளை நம்புகிறேன். ஏனென்றால் நான் முன்பு லாங் தம்பியுடன் போட்டியிட்டேன். அவன் மிகவும் பலசாலி. லாங் ஹாஃப் செனுக்கு ஆதரவாக லின் ஜியாலு பேசுவதை கேட்டதும், லீ சின் உடனடியாக எச்சரிக்கையாகி, தான் அமர்ந்திருந்த நாற்காலியை லாங் ஹாஃப் செனை நோக்கி நகர்த்தினாள். லீ ஆவோ சியாவோ தலையசைத்தார். சின் அர் ஹாஃப் செனின் பலம் பற்றி என்னிடம் சொல்லியிருக்கிறாள், மேலும் அவன் உண்மையில் இந்த போட்டியில் பங்கேற்க திறமைசாலி என்று நான் நம்புகிறேன். டீமான் வேட்டை தேர்வு போட்டியில் பங்கேற்க தேவையான தகுதிகள் உள்ளதா என்பதை பார்ப்பதற்கான தேர்வு மிகவும் கடுமையானது. அதில் பங்கேற்க விரும்பினால் முதலில் போட்டியில் நுழையும் உரிமையை பெற வேண்டும். சற்று முன் அண்ணே லின் சொன்னது போல, நாம் ஐவரும் நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும், இணைந்து செயல்பட வேண்டும், மேலும் போட்டிக்கு கோவில் கூட்டணிக்கு செல்ல தகுதி பெற வேண்டும்.